என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்கின்ற செய்தியை கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சி அடைவாய். என் குழந்தையே, உனக்கு செய்வினைகளை செய்தவர் இப்போது உன்னை பற்றி தான் யோசித்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அவருக்கு இப்போது வாழ்க்கையின் மீது பயம் வந்துவிட்டது. தனக்கு இதற்கு மேல் வாழ்க்கை இல்லை என்கின்ற மரண பயமும் சேர்ந்து வந்துவிட்டது. இந்த அளவிற்கு உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு மரண பயம் வருவதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்படி இவர்களுக்கு இது போன்ற ஒரு பயம் வந்தது? அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் கட்டாயமாக நடந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் நடந்து இவர்களை மேலும் மேலும் துன்பப்படுத்தியிருக்க வேண்டும். அப்படி என்ன நடந்தது, எது நடந்தது என்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பன் உனக்கு எத்தனையோ விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். பல பய உணர்வுகளையும் உனக்குள் தந்திருக்கிறேன். சில மனிதர்களின் கெட்ட எண்ணங்களை உனக்கு சொல்லியிருக்கிறேன். எப்படி இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகளையும் உருவாக்கி தந்திருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கு மரண பயம் வந்திருக்கிறது. அப்படி என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் இது போன்று செய்திருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற இந்த தருணமும் எப்போதும் உனக்கு நல்லதை மட்டும் எடுத்து சொல்ல வேண்டிய தருணமாக மாறி இருக்கிறது. என் குழந்தையே, ஏதோ ஒரு சம்பவம் நேற்றிரவு நடந்திருந்தது. அதன் பிறகுதான் உனக்கு செய்வினை செய்தவர்கள் இப்போது பயத்தை ஒடுக்கியிருக்கிறார்கள். மரண பயத்தோடு இனி உன்னை எக்காலத்திலும் தொந்தரவுகள் செய்யக்கூடாது என்கின்ற எண்ணமும் அவர்களுக்குள் உருவாகி வந்திருக்கின்றது. என்ன நடந்தது, எது நடந்தது? உன் வாழ்க்கையில் செய்வினைகளை செய்ய நினைத்த இவர்கள் யார்? இவர்கள் செய்த இந்த செய்வினையினால் உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பதையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உனக்கு எத்தனையோ துன்பங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு இவர்கள் துணிந்து நின்றார்கள் அல்லவா? எப்போது உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும், எப்போது உனக்கு வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க வேண்டும், நீ சிரிக்க கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு தெரிந்தவர்கள் அல்லவா? இப்போது என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று நீ யோசிக்கும் போது இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய சோதனைகளும் உன்னுடைய நினைவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்துதான் நீ வந்திருக்கின்றாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டிதான் நீ இந்த வாழ்க்கையை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உடன் இருப்பவர்கள் செய்த துரோகமும் உடன் இருந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டமும் நிச்சயமாக உன்னை எந்த அளவிற்கு வேதனையில் ஆளாக்கியது என்பது உன் அப்பன் கருப்பன் எனக்கு நன்றாக தெரியும். நல்ல நேரம் உனக்கு வரும், உனக்கு வாய்க்கும் போதெல்லாம் எப்போதும் என் பிள்ளை அதை நீ உனக்கு சாதகமாக மாற்றி இருக்கின்றாய் அல்லவா? எவ்வளவுதான் நீ ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டாலும், இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தினாலும், வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் உன்னை விட்டு எங்கும் விலகி செல்வது கிடையாது. அவர்கள் எப்போதுமே உன்னோடு தான் இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒரு நல்ல விஷயம் நடக்கும் போது அதை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் என்பதையும் என் பிள்ளை நிச்சயமாக உன் அப்பன் கருப்பன் உனக்கு எடுத்து சொல்ல எந்த நேரமும் தயாராகத்தான் இருக்கிறேன். நான் ஒரு நொடி பொழுதிலும் உன்னை விட்டதும் இல்லை, உன்னை கைவிட நினைத்ததும் இல்லை. நீ எப்போதும் போல இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அத்தனை நல்ல செயல்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது கருப்பன் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்தேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக சாதித்து கொடுக்காமல் எங்கும் போய்விட மாட்டேன். செய்வினைகளை செய்ய நினைத்தவர்களை எல்லாம் இந்த கருப்பன் அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவேனா என்ன? ஒருவருக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகும் அதனை தடுத்து நிறுத்துவதோ அல்லது செய்யாதே என்று சொல்லுவதோ கருப்பன் வேலை அல்லவா? ஏனென்றால் இவர்கள் எந்த அளவிற்கு தான் செய்கிறார்கள் என்பதை நாமும் பார்க்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு நாம் ஆரம்பத்திலேயே தடை சொல்லிவிட்டோம். ஆனால் இவர்கள் எப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்கள், இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பது நமக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் தான் அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் செய்யும் போது அப்பன் தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் அது வந்து சேராமல் இருக்க கருப்பன் அத்தனை பாதுகாப்பையும் உனக்கு உருவாக்கி இருந்தேன் என்பதுதான் உண்மை. அப்படி நான் உருவாக்கவில்லை என்றால் நிச்சயமாக என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாய் இருந்திருக்கும். என்றோ உன்னை இவர்கள் பதம் பார்த்திருப்பார்கள். என்றோ உனக்கு துன்பங்களை கொடுத்து என்றோ உன் வாழ்க்கையின் ஓரத்திற்கே அழைத்து சென்றிருப்பார்கள்.
ஆனால் நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது அதுவெல்லாம் உனக்கு சரியாக தான் கிடைக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, செய்வினைகள் எல்லாம் உன் இல்லத்தின் வாசலில் தானே நின்று கொண்டிருக்கின்றது. எதுவுமே உன் இல்லத்திற்குள் நெருங்க உன் அப்பன் நான் அனுமதிக்கவில்லை என்பதனால் தான் நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நல்லது நடந்திருக்கின்றது. உன்னை அழிக்க நினைத்ததும் உன்னை சோதனைக்கு ஆளாக நினைத்ததும் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை வாழவிடக் கூடாது என்று நினைத்ததும் இப்போது உன் காலடியில் விழுந்து மண்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. உன்னை நோக்கி வந்த செய்வினைகளை எல்லாம் கணக்கில் கொண்டு இந்த கருப்பன் அதனை செய்வினைகளை ஒன்று சேர்த்து செய்தவருக்கே திருப்பி அனுப்பியிருக்கிறேன். என் குழந்தையே, ஒரு செய்வினை ஒருவருக்கு செய்யும் போது அது மீண்டும் மீண்டும் அவர்களுக்கே திரும்ப செல்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். செய்வினைகளை செய்தவர்களை சென்று சேர்த்தால் கூட அது இந்த அளவிற்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் யார் யார் செய்தார்களோ அவர்களை சென்று தாக்கும். அப்படி இருக்கும் போது இனி ஒருபோதும் அவர்களால் இந்த வாழ்க்கையை திரும்பிவிட முடியாதபடிக்கு பல கஷ்டங்களை அவர்களை தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்று உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொண்டிருந்தாயானால் உனக்கு எந்த துன்பங்களும் வராது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்தவர்கள் இப்போது உனக்கு என்ன செய்கின்றோம், ஏது செய்கின்றோம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றவர்கள் அல்லவா? இத்தனை காலமும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டதெல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை கட்டாயமாக நீ உணர வேண்டும். உன்னோடு உன் அப்பன் கருப்பன் இருக்கும் போது இந்த செய்வினைகள் எல்லாம் எதுவும் செய்து விடாது என்பது உண்மைதானே. அப்படியானால் நேற்றிரவு இந்த செய்வினைகளை விரட்டியடித்த இந்த கருப்பன் மீண்டும் உன் பக்கம் திரும்பி வர முடியாதபடிக்கு அதற்கான தண்டனைகளை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். செய்தவருக்கே அது திரும்ப சென்று இப்போது அவர்களுக்கு மரண பயத்தை காட்டியிருக்கின்றது. ஆனால் என்ன தெரியுமா, அவர்களுக்கு ஆரம்பத்தில் தெரியவில்லை இது நாம் செய்த செய்வினைதான் நமக்கே திரும்ப வந்திருக்கிறது என்று.
ஆனால் அது கொடுத்த தண்டனையும் அது காட்டிய பயமும் அவர்களுக்கு உணர்த்தி விட்டது, இது அவர்கள் அனுப்பியதுதான் என்று. ஏனென்றால் அவர்கள் உனக்கு என்னெல்லாம் செய்ய நினைத்தார்களோ அதுவெல்லாம் இந்த செய்வினை அவர்களுக்கு செய்துவிட்டது. அப்படி என்றால் குழந்தையே, உண்மையான மரண பயத்தை காட்ட வேண்டிய சூழ்நிலை எதனால் வந்தது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் போது ஒரு துளியனமும் அவர்கள் யோசிக்கவில்லை. நாம் இது போன்று செய்கிறோமே, இதனால் இவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகுமே, இவர்கள் மிகுந்த வேதனைப்படுவார்களே என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் சிந்திக்கவில்லை. அடுத்தவருக்கு என்ன நடந்தால் நமக்கென்ன என்று இருந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழித்தால் நமக்கென்ன என்று இவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்தால் தானே தெரியும். நாம் மற்றவர்களின் கணக்கில் கொள்ளாமல் செய்த விஷயங்கள் இப்போது எப்படி நம் வாழ்க்கையை பாதிக்கிறது என்று என் குழந்தையே, இந்த நேரத்தில் தான் நீ ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களின் மீது நீ இரக்கப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? தெய்வமாக ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அவர்களுக்கு செய்திருக்கின்றது. இதை செய்தது உன் அப்பன் கருப்பன் நான் மட்டுமல்ல, என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமும் நீ வணங்குகின்ற இஷ்ட தெய்வங்களும் என்று யாரெல்லாம் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நிற்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து செய்த விஷயம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருந்த பல பிரச்சனைகளை இத்தனை நாளும் வேடிக்கை பார்த்தார்கள். சற்றென்று ஒரு முடிவினை எடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்களை ஒரே அடியாக விரட்டி அடிக்கிறார்கள். அப்படி என்றால் அதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இனி ஒருபோதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்பி வரக்கூடாது. இனி ஒருபோதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க கூடாது. இனிமேல் கனவிலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க இவர்கள் நினைக்க கூடாது என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த வேலை நடந்திருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இப்போதைக்கு உனக்கு செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்த ஒருவரின் ஆட்டம் அடங்க இருக்கின்றது. நான் உன் அப்பன் இதனை செய்துவிட்ட பிறகு அந்த சந்தோஷத்தை உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. அதனால் செய்வினைகள் இருப்பதாக நினைத்து இனி வருத்தப்படாதே. ஒருவேளை இனி வேறு யாரேனும் ஒருவர் உனக்கு இந்த செய்வினைகளை மீண்டும் மீண்டும் செய்ய துணிந்தார்கள் என்றால் அவர்களுக்கும் இது போன்ற வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு உன் இல்லத்தின் வாசலில் அந்த செய்வினைகளை நிறுத்தி வைக்கப்படும். அது உச்சத்தை தொடும்போது அந்த செய்வினை இனிமேல் அழிந்தே தீர வேண்டும் என்ற உச்சத்தில் நிற்கும் போது அதை செய்தவருக்கே உன் இல்லத்தின் வாசலில் நிற்கின்ற தெய்வங்கள் திரும்ப திரும்ப அனுப்பிவிடும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இது நாள் வரையிலும் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை ஒரு செய்வினை உன்னை தேடி வருகிறது என்றவுடன் அதை இல்லை என்று நான் ஒருபோதும் மறுப்பது கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களுமே இது போன்ற செய்வினைகள் உனக்கு நடக்கிறது. ஆனால் அப்பன் இருக்கும் போது அதை ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கே திரும்ப திரும்ப அனுப்பி கொண்டிருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு இருக்கின்ற இந்த தருணம், உன்னோடு இந்த அப்பன் நான் பயணிக்கின்ற இந்த தருணத்தில் எப்போதும் எதற்காகவும் என் பிள்ளை நீ பயப்படக்கூடாது. எந்த விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை தரக்கூடாது. நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் உனக்கு வந்து விட்டதாக நினைத்து ஒருபோதும் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு நடக்கின்ற எல்லாமே என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத தருணம், எதிர்பாராத மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தோற்று போக மாட்டாய். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்து என்று சொல்லி நீ வருத்தப்பட மாட்டாய். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைக்காகவும் தான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்லதொரு நேரத்தையும் நான் என்றும் என்றென்றும் உனக்கு உருவாக்கி கொடுக்க போகின்றேன் என்பதை மறந்து விடாதே. நல்லதொரு மாற்றங்களை நான் என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் செய்தவருக்கே மரண பயத்தை காட்டி கொடுத்துவிடும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். கருப்பன் வெற்றியை பெற்றுவிட்டான் என்றுதான் அர்த்தமாகும்.
குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒரு சில விஷயங்கள், இத்தனை காலமும் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுத்த ஒரு சில விஷயங்கள் என்று எல்லாமே உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்துவதற்காக இப்போது காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, இவர்களை தெரிந்து கொண்டு இனியாவது இது போன்ற சூழ்நிலைகள் நீ சிக்கிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இவர்கள் உனக்கு கொடுத்ததெல்லாம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் என் குழந்தை, நீ இவர்களுக்கு நேர்மையாக இருந்திருக்கின்றாய், இவர்களுக்கு உண்மையாக இருந்திருக்கின்றாய். உன்னை பற்றி பெருமை பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதுவும் பேசாமல் இருந்து விட்டாலே போதும் என்றுதான் இந்த கருப்பன் நான் நினைத்தேன். ஆனால் இவர்களுடைய நடவடிக்கைகள், ஒரு சில காலமாக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று எதையுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்கள் நீ யாரிடத்தில் எல்லாம் நெருங்கி பழகுகின்றாயோ அந்த இடத்தில் நானும் நெருக்கமாக பழக வேண்டும் என்று பொறாமைப்படுகிறார்கள். என் பிள்ளையை, யாரும் உனக்கு ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அந்த நல்ல விஷயத்தை அவர்கள் வசமாக திருப்பிவிட இவர்கள் நினைக்கின்றார்கள், யோசிக்கின்றார்கள். இவர்கள் பக்கம் அது வர வேண்டும் என்று நினைக்கின்றேன். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் தனக்கு பறிக்க நினைக்கின்றார்களே தவிர உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது என்பதில் சரியான கவனத்தோடு இருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களினால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் தான் அதிகமாக வந்திருக்கின்றது. நீயோ இவர்கள் பாவம் என்று சொல்லி நீ ஒதுங்கி நிற்கின்றாய். அதே நேரத்தில் இவர்கள் உன் வெற்றியை எல்லாம் தட்டி பறிக்கிறார்கள் என்பது நீ கனவிலும் நினைத்திடாத ஒரு விஷயம். எந்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிடக் கூடாது என்பது, யாருக்கும் உன்னை பெருமை பேசிவிடக் கூடாது என்று இவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, இந்த குடும்பத்திற்கு ஓடாய் தேய்வது நீதான், இந்த குடும்பத்திற்கு வாடாய்ப்படுவது நீதான். நீ இல்லை என்றால் இந்த குடும்பமே இல்லை. ஆனால் உன்னை மட்டம் தட்டி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். நிச்சயமாக இது என்னவென்று நீ உணரத்தானே வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து இன்று உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைப்பதற்காக வருகின்றது.
என்பதை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன விஷயங்களை தந்திருக்கிறது என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றது. எல்லாவற்றையும் நல்லவர்கள் என்று கண்மூடித்தனமாக என் குழந்தை நீ நம்பி விடுகின்றாய் அல்லவா? எல்லோரையும் நல்லவர்கள் என்று என் குழந்தை நீ சற்றென்று உணர்கின்றாய் அல்லவா? ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பத்திரமானவர்கள் இவர்கள் இல்லை, உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் இவர்கள் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, யாரும் உனக்கு இவர்கள் இல்லை என்று அடையாளம் காட்டித் தரப்போவது கிடையாது. இந்த கருப்பன் என்னை தவிர கருப்பனுக்கும் இதை சாதாரணமெல்லாம் உன் முன்னால் கொண்டு வரவில்லை. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்டதும் கெட்டதும் போதும். இதற்கு மேலும் இவர்கள் முன்னிலையில் நின்று நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவமானப்படக்கூடாது என்று கருப்பன் நான் நினைத்து விட்டேன். அதனால்தான் உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் என் குழந்தையே, உனக்கு செய்வினை செய்தவனுக்கு மரண பயத்தை வந்து காட்டிவிட வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பன் உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்காக நின்று கொண்டிருந்தேன். என் பிள்ளையே, இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் அன்பு பிள்ளையே, இந்த காவலுக்கு இந்த கருப்பன் இருக்கும் வரை உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு எப்போது மரண பயத்தை காட்டிக்கொண்டேதான் இருப்பேன். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் இந்த அப்பன் கருப்பன் உனக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். எப்போதும் என் பிள்ளை இந்த கருப்பன் இருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.